வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவகோட்டையில ஆனாக்கானா வீடு, அவங்க வீடு தான் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். அது யார் வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய பெரியம்மா கோமதி ஆச்சி வள்ளியப்பன் தம்பதி அவங்களுடைய வீடு தான். அவங்க மகள், இரண்டாவது மகள் அழகம்மை அவங்களுடைய புதல்வர் திருமணத்துக்கு மாமா வேவு எடுத்துட்டு போற நிகழ்வு தான் இப்ப நடக்குது. அதுக்குதான் வந்து பெரியம்மா வீட்டுல இருந்து நம்ம எல்லாரும் கிளம்பி இருக்கோம். அதை தான் நீங்க வந்து இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஆனாக்கானா வீட்டுல இருந்து அவர்களுடைய பங்காளிகள், சொந்த பந்தம் எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. மாமா வேவு அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல தன்னுடைய மகள் வீட்டு திருமணம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே ஒரு திருமணம்னா எல்லாருமா சேர்ந்து அந்த திருமண நிகழ்வுகளை வந்து செயல்படுத்துறதுதான் வழக்கம். அந்த வகையில வந்து தாய் வீட்டுல இருந்து அரிசி, பருப்பு, சாமான் வகையெல்லாம் தலையில வேவா எடுத்துட்டு வருவாங்களாம்.
போது என் ஃபோனில் கொஞ்சம் எடுத்து தர முடியுமா வீடியோ?
அதுதான் வந்து வேய்வு அப்படிங்கறதான் இப்ப வேவுன்னு மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க.
லேடிஸ் வரும்போது நான் போய் நிற்கிறேன், என் ஃபோனில் எடுத்து தர முடியுமா வீடியோ?
அந்த காலத்துல சாமானையே தலையில தூக்கிட்டு வந்துதான் கொடுத்துருக்காங்க. சோ அவங்க ஆண்கள் கொண்டு வந்து கொடுக்க இவங்க வீட்டு பெண்கள், அதாவது அந்த பொம்பளை பிள்ளை வீட்டு பெண்கள் வந்து அதை வாங்கிக்கிறதான் வேவு. இப்போ வந்து அது ஒரு சடங்கு முறையா மட்டும் மாறிட்டு பணத்தை வந்து கையில கொடுக்குற இதா மாத்திட்டாங்க. அந்த வகையில இப்ப உள்ள போய் இவங்க எல்லாம் வந்து வேவெடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. இந்த மாமா வேவு நம்ம எப்படி பண்றாங்கன்னு இப்ப பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வேவு கடகான்ல இருந்து ஆண்கள் அவங்க பக்கம், அதாவது அம்மா வீட்டு சைட்ல உள்ள ஆண்கள் வந்து அந்த கடகத்தை பிடிக்க, இவங்க பக்கம் பெண்கள் அதை இறக்கிக்கிறாங்க. இதுதான் வந்து வேவு இறக்குதல்னு பேரு. இது அந்த காலத்துல வந்து அவங்க வீட்டுல இருந்தே அவங்க தலையில கட்டி கொண்டு வந்திருக்காங்க. இப்பதான் வந்து இப்படி ஒரு சடங்கு முறையா மாறிடுச்சு. அவங்க பக்கம் ஆண்கள் எல்லாரும் இறக்கவும், அக்கா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க கொழுந்தனார் பொண்ணுங்க, அவங்க அக்கா, அவங்க எல்லாருமே இறக்கிக்கிறத நாம இப்ப வந்து பாக்குறோம். அவங்க குடும்பம் வந்து அதை வாங்கிக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த காலத்துல அந்த ஆண்கள் தலையில வேவு கட்டி கொண்டு வந்ததுனால இந்த தலப்பா கட்டி தான் இந்த வேவை இறக்கக்கூடிய அந்த சடங்கை வந்து இப்ப செய்யறாங்க. அவங்க பக்கம் ஆண்கள் வந்து கண்டிப்பா இந்த தலப்பாக கட்டிக்கிறாங்க.
அவங்க இறக்கணும் அழகாக்கா.
அம்மா அப்பான்னு பெரியவங்க இல்லாட்டியும் கூட பிறந்த சகோதரன் தன்னுடைய பங்காளிகள்ல பெரியவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த சடங்கு முறையை மிகச்சிறப்பா செய்யறத நம்மளால இப்ப பார்க்க முடியுது. அந்த வகையில இந்த சடங்கு முறையை எடுத்து நடத்தினது இங்க பெரியம்மா பெரியப்பாவோட பையன் சுந்தர். சுந்தரும் எங்க அக்காவும் படுத்து வந்து வேவ இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
இதான் வந்து சுந்தர், இது வந்து எங்க அக்கா அழகக்கா, அவங்க வந்து வேவிறக்கிக்கிறாங்க. அக்கா வீட்டு சார்பா அக்காவோட நாத்தனார், நாத்தனார் பொண்ணுங்க, கொழுந்தனார் ஒய்ஃபு, கொழுந்தனாரோட பிள்ளைங்க அப் எல்லாருமே வந்து வேவு இறக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எங்க பெரியம்மா வீட்டு சைட்ல இருந்து பங்காளிங்களுடைய ஆண்கள் எல்லாருமே வேவை வந்து இற இறக்குறாங்க. இவங்க பெண்கள் வந்து இறக்கிக்கிறாங்க. இதுதான் வந்து வேவிறக்குதல். இந்த நிகழ்வு மிகச்சிறப்பா இப்ப நடைபெற்றது. தாய் வீட்டுல இருந்து வந்து வேவிறக்கக்கூடிய அந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் ஒரு மரியாதையா அவங்க வந்து முதல் நாள் வந்து சிறப்பான விருந்து உபசரணை செய்து தாய் வீட்டை கவனிச்சக்கூடிய ஒரு பழக்கமும் இருந்தது. அதை தொடர்ந்து எங்க பெரியம்மா வீட்டு பங்காளியில பெரியவங்க வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, இப்ப வந்து வேவை வந்து ஒரு சடங்கு முறையில செஞ்சுட்டு பணமா தான் கொடுத்துட்றாங்க அப்படின்னு அந்த பணத்தை வந்து இப்ப வந்து அவங்க கொடுக்குறாங்க. எப்படி எப்பயுமே நகரத்தார்ல வந்து பங்காளி வீட்டு பெரியவங்க தான் எந்த ஒரு அந்த இந்த மாதிரி விஷயங்களுக்கு முன்னெடுத்து செய்வாங்க. அதே மாதிரி அக்கா வீட்டுல பெரியவங்க தான் வந்து அதை வாங்கிக்குவாங்க. அந்த நிகழ்வு தான் நம்ம இப்ப அடுத்ததா பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வேவறக்கின எல்லாருமே வந்து போய் சாமி ரூம்ல விழுந்து கும்பிட்டுட்டு வர்றதுங்கிறது ஒரு ஐதீகம். அந்த வகையில அக்கா வீட்டு பெண்கள் எல்லாருமே விழுந்து கும்பிட்டுட்டு நமக்கு வந்து ஒரு ஹாய் சொல்றாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லியாச்சு. இப்போ வந்து பெரியவங்க வந்து ஆஹ் பெரியம்மா வீட்டு பெரியவங்க பங்காளியில பெரியவங்க ஐயா வந்து அக்கா வீட்டு பெரியவங்க ஐயாட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்க வாங்கி எங்க ஐத்தானோட அண்ணன் அவங்க கிட்ட வந்து ஒப்படைக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அவங்களும் தன்னுடைய தம்பி கிட்ட ஒப்படைக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்கிறோம். அதுதான் வந்து நகரத்தாரோட ஒரு முறைமை. இருக்கிறதுல பெரியவங்க தான், குடும்பத்துல பெரியவங்க தான் எப்பயுமே வாங்கிக்குவாங்க. இவங்க அக்கா வீட்டுல அவங்களுடைய அண்ணன் தான் பெரியவங்கிறனால அவங்க வாங்கிக்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதுதான் வந்து வேவறக்கிற நிகழ்வு. இதை தொடர்ந்து நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஜாலியா கேம்ஸ் நடத்தி ஒரு என்ஜாய்மெண்ட் டைமிங் ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த வகையில இது வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே கலந்துக்கக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு போட்டி. என்ன போட்டி வச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலூன் ஊதி கையில வச்சுக்கணும். நம்மளுடைய பலூன் உடைக்காம அடுத்தவங்களோட பலூனை உடைக்கணும். எல்லாருக்குமே ஒரு டூத் பீக்கும் ஒரு பலூனும் கொடுத்தாச்சு. ஸோ எல்லாருமே ஓடி ஓடி உடைக்கிறாங்க. எல்லாரும் பட்டு சேலை கட்டியிருந்ததுனால பட்டு சேலைக்குள்ளெல்லாம் ஒழிக்கிறாங்க. அப்படி சேலைக்குள்ளெல்லாம் ஒழிக்க கூடாது, எல்லாமே நம்ம சொல்றோம். ஸோ வந்து அந்த கேம் ரொம்ப ஜாலியா போகுது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அவ அவ அருணா வச்சிருக்கா, அருணா வச்சிருக்கா. ஆச்சி, அவ அருணா வச்சிருக்கா. அருணா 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 அருணா. ஏ, அந்த பசங்க பசங்க பசங்க.
அடுத்த கேம் பார்த்தீங்கன்னா தம்பதியருக்கான கேம் வச்சோம். அது என்ன அப்படின்னா, ஒய்ஃப் எல்லாம் சேர்ல உட்காந்து அவங்க கையில வந்து ஒரு பொட்டு பாக்கெட் கொட்டி கொடுத்துட்டோம். ஒன் மினிட்டுக்குள்ள எந்த ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபோட முகத்துல அதிகமான பொட்டு ஒட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம வச்ச போட்டி. ஸோ அக்கா நம்ம சொல்லிட்டோம், ஒரே மாதிரி பொட்டு ரெண்டு பேர் வச்சிருந்தா யார் அழகா பொட்டு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம்னு. அப்ப எங்க அக்- எங்க ஐத்தாலாம் என்ன சொல்லிட்டாங்க, எங்க அக்காக்கு எங்க வச்சாலும் பொட்டு அழகா இருக்கும் அப்படின்லாம் ஒரே ஜாலியா இருந்தது. எல்லாருமே ரொம்ப சின்சியரா பொட்டு விட்டுறாங்க. அதை தான் நீங்க இப்ப வந்து பாத்துட்டு இருக்கீங்க.
எங்க செட்டியார் கையில நகம் நிறைய இருக்கும். நான் யாருக்காவது ஹெல்ப் பண்ணலாமா? நான் வந்து மா- மாமா யாருக்காவது
பொட்டு ஒட்டினதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை போய் செக் பண்ணுவோம், யார் யார் எத்தனை பொட்டு வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க எட்டு பொட்டு ஒட்டியிருந்தாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து ஏழு, தேர்ட் ப்ரைஸ் வந்து ஆறு பொட்டு ஒட்டியிருந்தாங்க. அவங்க தான் வந்து வின்னர்ஸ் ஆனாங்க. அதை நம்ம பார்த்தோம்.
நல்லா ஓட்டி விட்டுருக்கீங்களே, சூப்பரா வரல வரலன்னு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து பலூனை ஊதி இந்த டம்ளர் அந்த பலூன் காத்தால கீழே தள்ள சொல்ற போட்டி. அவங்களாம் ரொம்ப குட்டீஸா இருந்தாங்கன்னா பலூனே அவங்களால ஊத முடியல. சரின்னு சொல்லி அங்க இருந்த கு- பெரிய பிள்ளைங்க வந்து நாங்க ஊதி தரோம், நீங்க வந்து டம்ளரை மட்டும் கீழே தள்ளி விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம வந்து குட்டீஸ் எல்லாரும் ஏமாந்து போகக்கூடாதுங்கனால திடீர்னு குட்டீஸ் அங்க இருந்ததை பார்த்ததுனால நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் அப்புறமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஜாலிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு கேம் நடத்தியாச்சு.
My hold பண்ணி அப்புறம் விடணும். ஓகே, அத்தட்டு வாங்கிக்கோ. ஹோல்ட்.
இந்த இடத்துல இந்த திருமண வீடியோவின் இரண்டாவது பகுதியை நிறைவு செய்கிறேன். அடுத்த நிகழ்வை அடுத்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.